ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், நேற்றைய தினம் திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருவாரூர்ல தேர்தல் பிரச்சாரம் செஞ்சிருக்காரு சார். அவருடைய ஸ்பீச்சுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் பேசும்போது சில விஷயங்களை ஹைலைட் பண்ணியிருக்காரு. எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத அளவிற்கு அவர்கள் மீது தாக்குதல் என்பது நடக்குது, அவர்கள் திட்டமிட்டு கைது செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பயன்படுத்தி சொன்னாரு. அவருடைய இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி சார் சொல்றீங்க?
அது உண்மைதான். அதாவது யார் பக்கம் தவறு இருக்கு, தவறு இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர்களை முடக்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல இவங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மைதான், சந்தேகமே இல்லாத உண்மை. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க? அவர் பெயில விடக்கூடாதுன்னு என்ன காரணம் சொல்லுவாங்க? சாட்சியங்களை கலைத்து விடுவார்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ் தான் 1.5 வருஷமா நடந்துகிட்டு இருக்கே.
முதல்வராக
1.5 வருஷமா அவர் சிஎம் இருந்தாரு.
ம்.
அப்ப கலைக்க முடியாத சாட்சியத்தை இனிமே கலைச்சிட போறாரு. அதனால இந்த வாதமே வேடிக்கையான வாதம்.
ம்.
அப்படி ஒரு வாதம் வைத்தார்கள் என்றால் இது என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச்.
ம்.
ஏன்னா அவர் எல்லா வழியிலையும் பயணிக்கிறார். இவங்க ஹிந்துத்துவான்னு சொல்லி சொல்றாங்களா, அவரு ஹனுமான் சாலிசா சொல்லிடுறாரு, கொஞ்சம் கூட தயங்காம சொல்லிடுறாரு.
ம். ம்.
அதனால இவங்களுக்கு வந்து அவர் எதிர்கொள்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்ப இவங்களை வந்து சொல்லிடலாம், திமுகவும் சொல்லிடலாம், நாத்திகர்கள் கட்சி என்றெல்லாம், பிரிவினைவாதம்னு கதை விட்டுறலாம்.
ம்.
இப்ப இவங்களை வந்து ராகுலை வந்து நாத்திகர்களுடன் கைகோர்த்திருக்கிறான்னு சொல்லி சொல்லலாம். இப்ப கெஜ்ரிவால் அது மாதிரி எதுவும் சொல்ல முடியல இவங்களுக்கு.
ம். எதுவுமே சொல்ல. ம். ம்.
அப்ப கெஜ்ரிவால் வந்து இவங்க வாக்களை நிச்சயமா பிரிப்பார், தான் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு பிரிப்பார்.
ம்.
இப்ப கூட்டணி வச்சிருக்கனால காங்கிரஸுக்கும் சேர்த்து பிரிப்பார்.
ம்.
அதனால அவர் எப்படியாவது பேச விடாம ஆக்கி விட்டுறணும் எலெக்ஷன் சமயத்துல.
ம். ம். சார்,
அதுக்காக தான் இந்த
அவருடைய குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்படுறாங்கன்னா எந்த முகாந்திரமும் இல்லாம எப்படி அவங்க மீது நடவடிக்கை பாயும், எல்லாருமே கைது செய்யப்படுறாங்கிற கேள்வி எல்லாம் முன் வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அது சரியான கேள்விதான். அதாவது எதிர்கட்சி தலைவர்கள் வந்து தப்பு பண்ணியிருந்தா அவங்கள தண்டிக்க கூடாதா அப்படிங்கிறது சரியான கேள்விதான். அதே மாதிரி பிஜேபி பக்கம் தப்பு பண்ணியிருந்தா அவங்களை தண்டிக்க கூடாதா அப்படிங்கிறது சரியான கேள்விதான்.
ம்.
வியாபம் என்னாச்சு?
ம்.
7.5 லட்சம் கோடி ஊழல்னு சொன்னாங்களே, அதை பத்தி இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இது வரைக்கும் அதை பத்தி வாயை திறந்து பேசுறாங்களா?
ம்.
சண்டிகர் முனிசிபல் கார்பரேஷன்ல எலெக்ஷன் ரிசல்ட்டே இது மாதிரி ஒருத்தர் வந்து கிரிமினல் ஆக்ட் பண்ணி கொலைக்க பார்த்தாரு, அவர் மேல இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
சிஏஜி அறிக்கை பத்தி. ம்.
அதை பத்தி வாயை திறந்து பேசுறாங்களா?
ம்.
இதுதான் கேள்வி.
ம்.
சார், அவரு சிஎம் நேற்று பேசும்போது என்ன சொன்னாருன்னா, பாஜக வந்து அழுகுனி ஆட்டம் ஆடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். தினசரி அவருடைய ஒரு பேச்சுக்களிலிருந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை கவனிக்க முடியுது. இந்தியா முழுவதும் பாஜகவிற்கு எதிராக உள்ள கட்சிகளை ஒருங்கிணைக்க முயற்சி செய்வதால் திமுக மீது பாஜகவிற்கு கோபம் என்பது இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. உண்மையிலே திமுக மீது இந்த காரணத்திற்காக பாஜக கோபப்படுகிறதா? உங்களுடைய அப்சர்வேஷன்?
இந்த காரணத்திற்காகவும் கோவப்படுது. இம்மீடியட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல வந்து அவங்க மூக்க நுழைக்கிறாங்க, என்னுடைய வெற்றி வாய்ப்பை தடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் கோவப்படுது. அதையும் தவிர முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் எதிர் துருவங்களை சேர்ந்தவங்க. ரெண்டு கட்சிகளுடைய கொள்கைகளும் எதிர் துருவத்தை சேர்ந்தவை. அதனால இது ஒட்டாது.
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்கள் என்பதே இருக்காது அப்படிங்கிற ஒரு இதையும் அவர் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. மாநிலங்களுக்கு சரியான நிதியை கொடுக்கறதுல மாநில சுயாட்சியை அவர்கள் மதிப்பதே இல்லைங்கிற குற்றச்சாட்டு இதுக்கு முன்பு இருந்தது. மாநிலங்களே இருக்காது அப்படிங்கிறது அதீதமான குற்றச்சாட்டா தெரியுது.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பேருக்கு மாநிலங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாருன்னு எடுத்துக்கலாம். அப்படித்தான் இருக்கும். மாநிலங்களை ஏறக்குறைய முனிசிபாலிட்டி லெவலுக்கு கீழே இறக்கணும்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, கர்நாடகா ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. எதனால போட்டிருக்காங்க?
எஸ் சார், அந்த செய்தியை எடுத்து வச்சிருக்கோம்.
டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் கீழே ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருக்கிற பட்ஜெட்டை வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கணும். அது கொடுக்காம நிப்பாட்டி வச்சாங்கன்னு என்ன அர்த்தம்?
அந்த செய்தியை எடுத்து வச்சிருக்கோம் சார் நம்ம பேசுவதற்காக. தமிழ்நாடு தரப்புல இருந்து சென்னை வெள்ளமாகட்டும், அதே மாதிரி தூத்துக்குடி வெள்ளமாகட்டும், இதற்கு நிதி கேட்டு இன்னும் ஒரு பைசா கூட வந்து சேரல. சரி, தமிழ்நாட்டுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கான்னு பார்த்தா கர்நாடகத்தில இருந்தும் வறட்சி நிவாரண நிதியை ஒதுக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல கர்நாடக அரசு மனு தாக்கல் பண்ணியிருக்கு. இந்த செய்தி தான் நீங்க குறிப்பிட்டீங்க. எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் இப்படியான பிரச்சனைகள் என்பது தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க உங்களுடைய பார்வை?
அதாங்க, அவங்க எதிர்கட்சி ஆள்ற மாநிலத்துக்கு எத்தனை வழியில கஷ்டம் கொடுக்க முடியுமோ அத்தனை வழியிலையும் கஷ்டம் கொடுக்குறாங்க. ஆளுநர்களை நியமிப்பது, ஆளுநர்கள் இந்த சில ஆளுநர்கள் சில செயல்களை பார்த்தா இந்த இதில் கிராமத்தில் வந்து இந்த அடாவடித்தனமான செயல்களில் ஈடுபடுவாங்கல்ல சில பேர், சண்டியர்னு சொல்லுவாங்க, சண்டியர்த்தனமாக அது மாதிரி தானே இந்த நம்முடைய மாநில ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொன்னது அப்படிப்பட்ட ஒரு சண்டியர்த்தனம் தானே. அப்போ ஆட்டு கடிச்சு மாட்டு கடிச்சு கடைசியில் மனுஷனே கடிச்ச கதையா இது வரைக்கும் நீங்க வந்து எதிர்கட்சிகளை வந்து அலட்சியப்படுத்தினீங்க, அவங்களுக்கு வந்து துன்பம் விளைவித்தீங்க, இல்லீகலா சட்டத்திற்கு புறம்பான வழிகளில், சட்டத்தை பயன்படுத்தி சட்டத்தை மீறிய வழிகளில் துன்புறுத்தினீர்கள். கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டை சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சீங்கல்ல. அப்ப இதுக்கு எங்க முடிவு? ஜனநாயகங்கிறது எங்க இருக்கு?
இவ்வளவு பெரிய குற்றம் அவர் தலையில சுப்ரீம் கோர்ட் வைக்க வேண்டியிருந்தது.
அவரு
கடைசியில் அந்த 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 நேரத்தில் என்ன சொன்னாங்க, முதல்ல இவர் என்ன சொன்னாங்க, இந்த கொடுத்துருக்கிற மசோதாலாம் ஒழுங்கா கையெழுத்து போட வேண்டியதான் உன் வேலை, அதை கையெழுத்து போட்டு போன்னு மட்டும் அட்வைஸ் பண்ணாங்க. இப்போ இவங்களையே எதிர்த்து நான் நீ என்ன செய்ய முடியும், நான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்னா, கவர்னருங்கிற பதவிக்கு இவர் என்ன மரியாதையை கொடுக்குறாரு? இந்த நாட்டுடைய அரசியல் சட்டத்துக்கு என்ன மரியாதையை கொடுக்குறாரு? இப்படியெல்லாம் செய்யற ஒருத்தரை பத்தி இந்த ஒன்றிய அரசு ஏதாவது சொல்லுதா? ஏதாவது சொல்லணும்னா என்ன அர்த்தம்? அவங்களே தான் தூண்டி விடுறாங்கன்னு அர்த்தம்.
சித்தராமையா அவர் சொல்லும் போது அவர் கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்க, மனுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, 7 மாதமாக நாங்கள் காத்திருக்கிறோம், 7 மாதமாக இன்னும் நிதி என்பது வந்து சேரல அப்படின்னு இருக்காரு. இது தெரிஞ்சு ஒன்றிய அரசு இந்த நடவடிக்கையில் ஈடுபடுதா, இல்லை அவங்களுடைய ஃபங்க்ஷனே இப்படிதானா, இவ்வளவு டிலேவா தான் எல்லாமே பண்ணுவாங்களா? 3 முறை கோரிக்கை மனுக்களையும் கொடுத்திருக்கோம், அதன் மீது எந்த நடவடிக்கையுமே இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தொடர்ச்சியா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணிருக்கு, ஆனா சென்ட்ரல் சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பாண்டுமே இல்லை. இந்த மெத்தன போக்கை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, மெத்தன போக்கு அதிகார வட்டாரத்துல இருக்கும். ஆனா ஒரு ரிமைண்டர் கொடுத்தோன்னு உஷாராயிருவாங்க. இப்போ உதாரணமா ஸ்பெஷல் சென்ட்ரல் அசிஸ்டன்ஸ்னு ஒன்று, ஷெட்யூல் காஸ்ட் காம்பனன்ட் பிளான் ஒன்று உண்டு. அதில் வந்து ஸ்பெஷல் சென்ட்ரல் அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஸ்பெஷல் சென்ட்ரல் அசிஸ்டன்ஸ் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கொடுப்பாங்க. 2 தவணையில் கொடுப்பாங்க. 2 தவணையில் கொடுக்கறதுல ரெண்டாவது தவணை எப்போ கொடுப்பாங்கன்னா, முதல்ல கொடுத்த பணத்தை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது தவணையை கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க. இப்போ முதல் தவணையை கொடுக்குற பணம் வந்து ஏப்ரல்ல இருந்து செப்டம்பருக்குள்ள முதல் 6 மாதங்கள்ல வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நான் வெல்ஃபேர் மினிஸ்டர் ஜாயின் பண்ணும்போது பார்த்தேன், இந்த முதல் தவணையை ரிலீஸ் பண்றதே ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆகஸ்ட் மாதம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் இவங்க எப்படி செப்டம்பருக்குள்ள கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது, not possible.
Okay.
அதனால என்ன பண்ணுவாங்க, இவங்க பணம் ரிலீஸ் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் சில ஸ்டேட் வந்து பணத்தை வந்து யூட்டிலைஸ் சர்டிஃபிகேட் கொடுத்த உடனே மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள, அது வழக்கமாக மார்ச் மாதம் ஃபினான்ஷியல் இயருடைய கடைசி மாதம் தான் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்படி ரிலீஸ் பண்ணிட்டு சில மாநிலங்கள் வந்து யூட்டிலைஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க மாட்டாங்க, அந்த பணத்தை சரண்டர் பண்ணிடுவாங்க. இது வந்து அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு.
ஓகே.
நான் வந்து அங்கே வந்து டைரக்டரை வந்து பதவியேற்ற போது என்ன பண்ணேன், பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாதம் பாஸ் பண்ணிடுவாங்க. பாஸ் பண்ண உடனே ஸ்பெஷல் சென்ட்ரல் அசிஸ்டன்ஸ் எவ்வளவுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
உடனடியாக நான் வந்து ஜிஓ ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பிப்ரவரி மாதம் எண்ட்லேயே மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஜிஓ ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இத்தனை இத்தனை கோடிகள் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுக்குறோம்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதை வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி போலீஸ் வயர்லெஸ் மூலமாக எல்லாருக்கும் வந்து வயர்லெஸ் மெசேஜில் அனுப்பிவிட்டேன். அப்போ ஏப்ரல் 2ஆம் தேதியில நான் அனுப்புனா அவங்க 3ஆம் தேதி அதை என்கேஷ் பண்ணிக்க முடியும் ஏப்ரல் மாதம்.
ஓ! சரி. ஆ.
இப்போ இவங்களுக்கு 6 மாசம் டைம் கொடுத்தாச்சு. 6 மாசம் டைம் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொன்னோம்? யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டுங்கிறதுக்கும் எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட்டுக்கு வித்தியாசம் இருக்கு. எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட்டுங்கிறது நாங்கள் பணத்தை செலவழிச்சிட்டோம்னு சொல்றது. யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்ங்கிறது பணத்தை நீங்கள் சொன்னவற்றுக்காக நாங்கள் முறையாக பயன்படுத்தி விட்டோம்னு சொல்றது. டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் வர்றதுக்கு இவங்களுக்கு ரொம்ப நாளாகும். அதனால நான் என்ன சொன்னேன், நீங்க வந்து முதல் 3 மாதங்களுக்கு ப்ரொபோர்ஷனேட் அமௌண்ட் மொத்தம் 30 கோடி ரூபா நாங்கள் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்தோம்னா அதில் 15 கோடி ரூபாய் நீங்கள் செலவழித்திருந்தால் மட்டுமே நாங்கள் ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணோம். அந்த 2 வருஷம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க எங்ககிட்ட. ஏன்னா எல்லாம் சரியான நேரத்தில் ரிலீஸ் பண்ணிட்டோம்ல. நான் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. பேக் டு ஸ்கொயராக இருந்திருக்கலாம், அல்லது தொடர்ந்து அந்த நல்ல பழக்கம் வந்து கண்டினியூ பண்ணப்பட்டிருக்கலாம். எதுக்கு சொல்றேன்னா, பல மாநில பல துறைகளில் வந்து இது மாதிரி வந்து ஒரு மெத்தன போக்கு இருக்கும். ஆனால் ரிமைண்டர் ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புனா உஷாராயிருவாங்க. ஏன்னா அடுத்தது பார்லிமெண்ட்ல கொஸ்டின் ஆயிரும், அதனால உஷாராயிருவாங்க. இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது நாங்கள் 5 ரிமைண்டர் அனுப்பியிருக்கோம், இன்னும் பணம் அனுப்பலைன்னா இது அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு இல்லை, அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அரசியல் அமைப்பில் அரசியல் அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய ஆணையின்படி இப்படி நடக்கிறது, பணம் ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
அதான் அவர் பிரதமரை கூட நேர்ல சந்திச்சு வலியுறுத்தி இருக்கிறேன், எதுவும் நடக்கலன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. நீங்க ஆளுநர் குறித்து சொல்லிட்டு இருந்தீங்க சார். ஆளுநர் வந்து எந்த அளவு மாநில அரசுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இதே விஷயத்தை பேசியிருக்காரு. ஆளுநரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. அவர் ஒரு அரசியல்வாதியை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அரசமைப்பு சட்டத்தை அவர் மதிப்பதே இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய கோரிய அவருடைய இந்த வலியுறுத்தலை எப்படி பார்க்கறீங்க? இதற்கு முன்பும் திமுக கூட்டணி கட்சிகளும் சரி திமுகவும் சரி இந்த விவகாரத்தை எழுப்பியிருக்கிறாங்க. ஆளுநர் ராஜினாமா செய்யணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு மாரல் பிரஷர், அவ்வளவுதான். அதாவது ஆளுநர் வந்து வரம்பு மீறி செயல்படுகிறாருங்கிறது நிஜம். ஆனா அதுக்காக வேண்டி அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அரசியல் சட்டத்தில் எதுவும் இல்லை. அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு. ஆளுநர் ஒன்றிய அரசால் நியமிக்கப்படுகிறார். நான் ஏற்கனவே சொன்னபடி ஒன்றிய அரசு சொல்லித்தான் இவர் இவ்வளவு பண்றாரு அப்படின்னு சொல்லி தான் பொதுவாக எல்லாரும் நினைக்கிறாங்க. நானே அப்படிதான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒன்றிய அரசு எப்படி இவர் மேல் நடவடிக்கை எடுக்கும்?
அதான் குடியரசுத் தலைவர் அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு அவர் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. நம்ம இப்ப பேசிட்டு இருக்கும்போது கூட நரசிம்மன் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருக்காரு சார். ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்வது தவறு, தேவையில்லாத வேலை. குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு தான் தகவல் தெரிவிக்க வேண்டும். இவரை தெலுங்கானா மாநிலம் இடமாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இடமாற்றம் செஞ்சாலும் அங்கேயும் இப்படிதான் சார் இருக்க போறாரு.
இல்லை, இது வந்து முதல்ல சொன்னது எல்லாம் கரெக்டு. தெலுங்கானா மாநிலத்துக்கு இடமாற்றம் செய்யலைன்னா எனக்கு வந்து தொந்தரவு, என் பக்கத்து வீட்டுக்காரங்க போய் சேரணும்னு சொல்றது நியாயம் கிடையாது. பாவம் தெலுங்கானா என்ன பண்ண, அது நியாயம் இல்லை.
சார், நீங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம நேற்று இரவு வந்து சார் செய்திகள் பார்த்துட்டு இருக்கும்போது காங்கிரஸ் தரப்புல இருந்து வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு 7 தொகுதிகளுக்கான காங்கிரஸ் வேட்பாளர்கள் என்பது அறிவிப்பு வெளியாகி இருக்கு. போன முறை போட்டியிட்ட ஜோதிமணி, கார்த்தி சிதம்பரம், மாணிக்கம் தாகூர், அதே மாதிரி விஜய் வசந்த் இவங்கெல்லாம் போட்டியிடுறாங்க. இது போக கிருஷ்ணகிரியில கோபிநாத், அதே மாதிரி கடலூர்ல விஷ்ணு பிரசாத் போட்டியிடுறாங்க. புதிய செய்தியாக திருவள்ளூர் தொகுதியில சசிகாந்த் செந்தில் அவர்கள் போட்டியிடுறாங்க. காங்கிரஸ் இந்த வேட்பாளர் பட்டியல் என்பதை எப்படி பார்க்கிறீர்கள்? தொடர்ச்சியா பேசலாம் சார்.
இல்ல, பொதுவா வந்து ஒருத்தர் எம்பியா இருந்தவர் மேல எந்த விதமான பெரிய கம்ப்ளைண்ட் இல்லாம இருந்தா, மக்களை வந்து அவர் சந்திச்சிருக்கிறாரு, மக்கள் பிரதிநிதியா செயல்பட்டிருக்கிறாரு அப்படின்னு பொதுவா ஒரு அபிப்பிராயம் இருந்தால் அவருக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுப்பார்கள் அப்படிங்கிறது உண்மை. அது வரவேற்க தகுந்தது தான். ஆனால் அதே சமயம் எனக்கு இன்னொரு அபிப்பிராயம் உண்டு. அவங்களுக்கு கட்சியில பெரிய பொறுப்பு இந்த மாதிரி கொடுக்குற, தொடர்ந்து அவங்களையே எம்பியாவே வச்சுக்கிட்டே இருந்தா அடுத்து வந்து புதுசா வர்றவங்களுக்கு, துடிப்பான இளைஞர்களுக்கு வாய்ப்பே இல்லாம போறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அது பல கட்சிகள் அந்த கோளாறு வந்து இருக்கு. அதனால வந்து புதுசா வர்றவங்க வந்து சோர்வு அடைகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். திருவள்ளூர்ல வந்து இவருக்கு செந்தில் கொடுத்திருக்கிறது வந்து ரொம்ப பாராட்டணும். இளைஞர், துடிப்பான இளைஞர், ஆனால் மிகுந்த மனமுதிர்ச்சியுடன் செயல்படுபவர். அதையும் தவிர அவர் ஐஏஎஸ் இருந்து ராஜினாமா பண்ணும்போது எதையும் எதிர்பார்த்து ராஜினாமா பண்ணல. அதுதான் முக்கியமான காட்சி, முக்கியமான விஷயம். எந்த அரசியல் கட்சியும் சொல்லி அவர் பண்ணல. இந்த நாட்டில் இன்று நிலவுகின்ற ஜனநாயக எதிர்ப்பு ஒரு அரசின் அளவிலேயே, ஒன்றிய அரசின் அளவிலேயே இருக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு நினைச்சாரு, விலகினாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டாரு. அவருடைய திறமையை பார்த்து தான் வார் ரூம்ல வந்து அவருக்கு வந்து கர்நாடகாலையும் ராஜஸ்தான்லையும் வார் ரூம்ல வந்து அவர் இன்சார்ஜா போட்டாங்க. இப்போ திருவள்ளூர்ல அவர் போட்டியிட்டு இருந்தது ரொம்ப நல்லது. இவரை போன்ற இளைஞர்கள் அதிகமாக அரசியலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
சார், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் தேர்வுல இன்னும் நிறைய உள்ளுக்குள்ள குழப்பம், உட்கட்சி குழப்பங்கள் இருக்குங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. நான் ஆல்மோஸ்ட் நம்ம ஏற்கனவே பார்த்த எம்பிஸ் தான் வந்திருக்கிறாங்க. இது இல்லாம விளவங்கோடுக்கு இன்னும் அறிவிக்கப்படலை இடைத்தேர்தல் இருக்கக்கூடிய தொகுதிக்கு. அங்கிருந்து போன காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி அவர்களுக்கு பாஜகவிலும் வாய்ப்பு என்பது வழங்கப்படல. எஞ்சிய தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிச்சாதான் என்னன்னு தெரியும். உண்மையிலே காங்கிரஸ் கட்சிக்குள்ள இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ச்சியா இருப்பதாக செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. நீங்க அதை பார்க்கும்போது என்ன சார்?
இல்ல, காங்கிரஸ் எந்த ஒரு கட்சியிலுமே வேட்பாளர் தேர்வு கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா அதை பத்தி ரொம்ப கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு அங்க வந்து இப்ப வேட்பாளரே இல்லாம இருக்கிற ஒரு நிலைமையை விட 10 பேர் வேட்பாளர்னு ஆசைப்பட்டா அந்த கட்சி ஆரோக்கியமா இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால அதை பத்தி கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பார்ப்போம், கடைசியில் அவங்க அந்த ரெண்டுலேயும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணணும். இப்போ தான் நாமினேஷன் ஆரம்பிச்சாச்சு.
Yes sir. அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் சிஎம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு, TM Krishna அவர்களுக்கு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லி.
மியூசிக் அகாடமியினுடைய சங்கீத கலாநிதி விருது இசைக்கலைஞர், கர்நாடக இசைக்கலைஞர் டி.எம். கிருஷ்ணாவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கர்நாடக இசைக்கலைஞர் சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர் பெரியாரை பின்பற்றுகிறார், பெரியாரை பாராட்டுகிறார், புகழ்கிறார், அவருக்கு இந்த விருது கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எதிர்ப்பு பதிவு செஞ்சிருக்காங்க. ரஞ்சனி, காயத்ரி இவங்கெல்லாம் அது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆண்டின் இறுதியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில நாங்க இதை எதிர்த்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய இந்த எதிர்ப்பை எப்படி பார்க்கறீங்க? இசையில் அரசியல் கலப்பதை எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, இதை ஏன் அரசியல் கலக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ இவங்கெல்லாம் வந்து பெரியார், இப்போ இவர் பெரியாரை ஆதரிக்கிறார் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால், அப்போ இவங்கெல்லாம் பெரியாரை ரொம்ப எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்களா? அந்த காரணத்துக்காக இவங்களுக்கு கொடுத்தாங்களா? இல்லையே. இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களுடைய சங்கீதத்துடைய திறமைக்காக கொடுத்தாங்க. அதே மாதிரி டி.எம். கிருஷ்ணாவுக்கு அவருடைய சங்கீத திறமைக்காக வேண்டி கொடுக்குறாங்கன்னா, அவருடைய சங்கீத திறமையை யாராவது வந்து குறை சொல்ல முடியுமா? கர்நாடக சங்கீதத்தில் அவருக்குள்ள திறமையை வந்து யாராவது குறை சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு கொள்கை வச்சிருக்காங்கனால அப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்ல வர்றாங்க? மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் அரசியல் கொள்கையாகவே பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றாதவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றது அது என்ன ஜனநாயகம்? அது என்ன இசைக்கு கொடுக்கிற மரியாதை? அதனால இதை அரசியல் ஆக்காமல் விட்டு விடுவது நன்றாக இருக்கும். அவ்வளவுதான்.
இசையை பொறுத்த வரைக்கும் ஆதி மனிதன் தோன்றியிலிருந்து பார்த்துட்டு இருக்க கூடவே இருக்கிற ஒரு விஷயம். இந்த இசையில வந்து குறிப்பிட்ட ஒரு இசை ரொம்ப புனிதமானது, அது இவர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற வகைப்பாடுகள்லாம் உங்களுடைய பேச்சுல இருந்து தெரியுது. இதை எப்படி சார் பாக்குறீங்க? அவர் வந்து எல்லா மக்களுக்குமான அந்த இசையை இன்னும் கிரவுண்ட்ல கொண்டு போய் சேர்க்கிறாரு, பல தரப்புக்கும் கொண்டு போய் அந்த இசையை கொண்டு போய் சேர்க்கிறார். அதன் மூலமா சாதிக்கு எதிரான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அறிவிக்கப்பட்ட இந்த விருதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு, அது எதை காட்டுது?
இசை வந்து எல்லாருக்கும் பொதுவானதுங்க. ஒரு பாட்டே உண்டு. கம்பர் வந்து தற்செயலாக போய்கிட்டு இருந்தபோது ஏத்தம் இறைக்கிறவர் வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாராம். அவருக்கு தெரிஞ்ச இசையோட இசை நுணுக்கத்தோட அவர் பாட்டு பாடிட்டே ஏத்தம் இறைப்பாங்க அந்த காலத்தில். அப்போ சாயந்தர நேரம் ஆயிடுச்சு. சாயந்தர நேரம் ஆனதுனால என்னாச்சு, அந்த டியூஸ்ன்னு சொல்லுவோம்ல, பனித்துளி, அதெல்லாம் வந்து இலைகள் மேலே வந்து விழும் அந்த சாயந்தர நேரத்தில். ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாராம், மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீரே அப்படின்னு சொல்லி பாடினாராம். அந்நேரம் சூரிய அஸ்தமிச்சிருச்சுன்னு சொல்லி வேலையை நீ பாடிட்டு போயிட்டார். கம்பருக்கு ஒண்ணு விளங்கல. இதுக்கு அடுத்தவர் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிக்கிறாரு. யார் கம்பர் சாதாரணமானவரா? ஏத்துதற்குரியோன், இணையிலா கவிஞன், ஒன்பாவிற்குயர் கம்பனென உயர்ந்தோரால் புகழப் பெற்ற உறவோன், மிடியிலா புலமை பெற்ற மேதை, கவி சக்கரவர்த்தி. அந்த கம்பருக்கு தெரியல. மறுநாள் காலையில் போய் ஒளிஞ்சிருந்து பார்த்தாராம். மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீர்னு சொன்னானே, அடுத்து என்ன வரியா இருக்கும்னு. அடுத்த வரியா அவர் காலையில வந்த உடனே பாடினாராம், தூங்கு பனி நீரை வாங்கு கதிரோனே அப்படின்னு ஆரம்பிச்சாராம். உடனே தான் கம்பருக்கு தெரியும், அடாடாடா இப்படி அழகா எழுத முடியுமான்னு சொல்லி தெரிஞ்சது அப்படின்னு ஒரு கர்ண பரம்பரை கதை சொல்லுவாங்க. இந்த கதையுடைய அடிப்படை தத்துவம் என்னன்னா, ஏதோ ரொம்ப உயர்ந்தவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு சபால உட்காந்து பாடுறதுதான் இசைங்கிறது கிடையாது.
இசை என்பது மனித மனத்தின் ஆழத்திலிருந்து வருவது, மனிதர்களின் திறமையிலிருந்து வருவது. அதை TM Krishna வந்து ரியலைஸ் பண்ணாருன்னா, ஏதாவது இந்த மேட்டுக்குடி மனப்பான்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மனப்பான்மை எங்கிருந்தாலும் வேறு இருக்கப்பட வேண்டியது அப்படின்னு TM Krishna நினைக்கிறாரு. அதனால மேட்டுக்குடி மனப்பான்மை உள்ளவங்களுக்கு அது எரிச்சலா இருக்கு. இவ்வளவுதான் விஷயம். மற்றபடி அவர் வந்து இதுக்கு எல்லா வித தகுதியும் பெற்றவர் தான், அவருக்கு அதை கொடுக்கணும். இந்த மாதிரி பேசுறவங்க மேல உள்ள மரியாதை போயிடும், அவ்வளவுதான்.
சார், அப்புறம் இறுதியான செய்தி சார். பல இடங்கள்ல சிபிஐ, இடி சோதனை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேற்கு வங்கத்துல திரிணாமுலுடைய முன்னாள் எம்பியான மஹுவா மொய்த்ரா சொந்தமான இடங்கள்ல சிபிஐ சோதனை நடத்தியிருக்காங்க. பிரதமருக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக கேள்விகள் எழுப்புவதற்காக லஞ்சம் வாங்கிய புகார்ல அவர் மீது சோதனை நடத்தப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை எப்படி பாக்குறீங்க? பழிவாங்கும் அரசியல் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் இதற்கு குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அடுத்தடுத்து சோதனைகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மொகுவாவே சொல்லியிருக்காங்களே, வந்தாங்க, என்கிட்ட மரியாதையாக நான் பேசுனாங்க, கொண்டாங்க, செக் பண்ணாங்க, ஒன்றுமே இல்லை மேடம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்களே. இதுக்கு மேல் என்ன? இதுக்கெல்லாம் அந்த பொண்ணு மனம் தளர மாட்டாங்க. I know her to some extent. She has an iron
அவங்க திரும்பவும் அவங்க போட்டியிடுறாங்க மேற்கு வங்கத்துல. இந்த நேரத்துல அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுப்பதற்காக இந்த இதை கையில் எடுக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதே தான். சில பேர் வீக் ஹார்ட்டட் பீப்புள் வந்து மனசு நொந்து போயிடுவாங்க. எனக்கு பிரச்சாரத்துக்கு டைம் இல்லாமல் இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு மனசு நொந்து போயிடுவாங்க. அது மாதிரி இவங்களும் நொந்து போயிடுவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா அப்படி நொந்து போகிற அம்மா கிடையாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
மிக்க நன்றி சார். இந்த காலை வேளை உங்களோட பேசுனதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை இதே Manitha Manitha நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.